நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமா அறிவு இல்லையா? யாராச்சும் சொல்லித்தான் அதை தெரியணுமா? அந்த அளவுக்கு மூளை கட்டு போய் கிடக்குறாரு மனுஷன் அப்படின்னு நான் கேட்கல சார். நயினார் சொன்ன பதிலை கேட்டு எல்லாரும் கேட்கிறாங்க. இந்த இது விஜயை பத்தி கேள்வி கேட்டதுக்கு முதல்ல அவர் த்ரிஷா கிட்ட இருந்து வெளியில வரட்டும் சார், அதுக்கப்புறம் பாலிடிக்ஸை பத்தி பேசலாம். அவரை போயிட்டு ஏன் தேவையில்லாம பேசி டயத்தை வேஸ்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அரசியல் ஆளுமை ரேஞ்சுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் அண்ணன் வந்து பதில் சொன்னாப்புல இல்லையா? அதுக்கப்புறம் தான் செஞ்சது தப்பு அப்படின்னு அண்ணாமலை அண்ணன் சொல்லியும் வானதி சீனிவாசன் இருக்காங்க இல்லையா அக்கா, அவங்க சொல்லியிருந்த அண்ணன் மண்டையில அது உரைச்சதா, ஐயோ நாம செஞ்சது தப்பு, நாம இப்படி பேசியிருக்க கூடாது. ஆமா, அரசியலுக்கு முந்தா நேத்து வந்தவர் பாருங்க, அவர் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ணி ஏதாச்சும் பேட்டி கிட்டி கொடுத்துருக்கிறாரா என்ன? இல்லை இதுக்கு முன்னாடி விஜயை பத்தி ஏதாச்சும் அவர் பேசியிருக்கிறாருன்னு முதல் முறையா அவர் மனசை திறந்து, சார் ஏதோ மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டு மறக்காம இதை சொல்லி போடுன்ற மாதிரியே சொல்லிட்டு போனீங்க சார், இது தெரியாம செஞ்ச மாதிரி எல்லாம் இல்லை. எவனோ ஒருத்தைய அண்ணனுக்குள்ள அண்ணே இதை நீங்க பேசுறீங்கன்னா பயங்கர வைரல் ஆயிருவீங்க. நாம எப்படி வைரல் ஆகிறோன்றது முக்கியம் கிடையாது, வைரல் ஆகுறோமா அப்படின்றதுதான் முக்கியம். பிரேக்கிங்ல நம்மளும் வர்றதா இல்லையா, எத்தனை நாளைக்கு தான் நம்மளும் துண்டு செய்தியாவே இருக்கிறது. ஏன்னா அண்ணன் இதை பேசுனதுல இருந்து முழுசாவே வந்து அண்ணன் மட்டும்தான் நியூஸ்ன்னு வைக்கல, வேற எங்கேயுமே நியூஸ் கிடையாது. இதுக்கப்புறம் த்ரிஷா வந்து அங்கே வழக்கறிஞரை வச்சு கடுமையான கண்டனம். அதுவும் எப்படி இப்படி எல்லாம் நீங்க பேசலாமா, உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே, போங்க அப்படின்ற மாதிரியே ஒரு கடுமையான கண்டனத்தை வந்து த்ரிஷா வந்து கொடுத்தார். அது கொடுத்ததுக்கு அப்புறமும் கூடவே, அதாவது த்ரிஷா வந்து மனசு வருத்த, அதாவது அதுல அவர் என்ன சொல்ற, தனி மனித தாக்குதல்லாம் நான் நடத்தல. இப்ப த்ரிஷாவையும் விஜயும் பத்தி நீங்க பேசுனது தமிழ்நாடு பட்ஜெட் சம்பந்தப்பட்டதா என்ன? இல்ல தெரியாம கேட்கிறேன். இல்ல யூனியன் பட்ஜெட் ஏதாவது சம்பந்தப்பட்டதா? இல்ல நீங்க த்ரிஷாவை பத்தி பேசுறது விஜயை பத்தி பேசுறது ஏதாவது தமிழக கலாச்சாரம் சம்பந்தப்பட்டது, என்ன சம்பந்தப்பட்டது? அது தனி மனித தாக்குதல் இல்லாம வேற என்ன? தெரியாம சொல்லிட்டேன், அதாவது புத்தி கட்டு சொல்லிட்டேன், ஏதோ ஒரு போற போக்கில சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து அவர் இப்ப கேட்கிறார். ஆனா அது வந்து அவர் கேட்டது நான் வந்து யாரையும் வேணும்னு வந்து பண்ணல சார். நீங்க ஒரு மாநில கட்சியோட தலைவர் சார், அதுவும் இந்தியாவை ஆள்ற ஒரு கட்சியோட மாநிலத்தோட தலைவர், the head of the operation நீங்க தமிழ்நாட்டுல நீங்க. அந்த மண்டையில மூளை இல்லைன்னு சொன்னா எவனாச்சும் நம்புவானா? இல்ல இதை தெரியாம சொல்லிட்டேன்னு சொன்னா இத விஜய் சொல்லலாம், விஜய் இந்த மாதிரி வந்து தெரியாம லூஸ் டாக் இப்ப சொன்னாப்புல இல்ல ஸ்டாலின் அங்கிள் அவர் சொல்லலாம், அவர் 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 சொல்றதுல தப்பு இல்லை. இன்னும் வேற யாராச்சும் இந்த புதுசா இருக்கிறாங்க இல்லைங்களா, ஃப்ரெஷ்ஷா பாலிடிக்ஸ் வந்து ஏதாச்சும் பரபரப்பா பேச அவங்க பேசலாம், தப்பு இல்லை. நீங்க பேசலாமா?
உங்க அதாவது இதுக்கு நீங்க எது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுன்னா, இதுலயே ஊறி போயிருக்காங்க பாருங்க. அதாவது இந்த மாதிரி பேசுறதுலேயே ஊறி போயிருக்கா அவங்கெல்லாம் கூட கொஞ்சம் பார்த்து நிதானமா இந்த மாதிரி வார்த்தையில பேசுறாங்க சார். ஆனா நீங்க பொசுக்குன்னு போற போக்குல அப்படியே தட்டி விட்டு நீங்க மாட்டுக்கு போயிட்டியா சார்? அதுலயும் இப்ப இன்னொன்னு, அந்த சேலம் கூட்டத்துல வந்து செத்து போனாப்புல ஒருத்தர், மகாராஷ்டிராவை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். அந்த மனுஷன் இப்படி, அதை ஏற்கனவே கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க. இங்க சேலத்துல எல்லாம் நல்ல சகுனமா தான் இருக்கு. செத்தவன் குடும்பம் அங்க எப்படி இருக்கு? செத்தவன் குடும்பத்தை பத்தி கொஞ்சம் இல்ல, உண்மையிலே உங்களுக்கு இப்ப சுய நினைவோட இருக்கீங்களா, இல்ல உங்களை யாராச்சும் வசியம் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் வார்த்தையை நீங்க வந்து அள்ளி வீசுங்க அப்படின்ற மாதிரி யாராச்சும் உங்கள்கிட்ட பேசிட்டாங்களா? நீங்க அதான் அண்ணாமலை அட்வைஸ் பண்றாரு, இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாம டைவர்ட் ஆகுறதை விட்டு விட்டு தேர்தல் வேலையில முத கொஞ்சம் பாருங்கப்பா, இப்பெல்லாம் நம்ம வேலை. அதான் மாநில தலைவர் கிட்டத்தட்ட அவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இவருக்கு தகுதி இல்லை, தகுதி இல்லாதவரை கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க, அவரு தேவையில்லாத வேலையில. அண்ணாமலை அண்ணன் பேசுவாரு, இதையே பேசுவாரு. அவர் வந்து அதான் சொல்லியிருக்காரு, நான் அடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், அடிக்க ஆரம்பிச்சாலும் அதுக்கப்புறம் எல்லாரும் தெரிச்சு ஓடிடுவீங்க. உண்மையில அவர் சொல்லியிருக்காரு, செய்யவும் கூடிய ஆளு. ஒருவேளை இதே வார்த்தையை அண்ணாமலை அண்ணன் சொல்லியிருந்தாரா, நான் பின் வாங்க மாட்டேன், ஜெயலலிதா அம்மாவை பத்தியே சொன்னவருப்பா, அவர் நிற்பாரு, அதுக்கான காரணத்தையும் எடுத்து சொல்லுவார், வேற விதமா பேசுவார். நேரடியா சொல்லலை அப்படின்னாலும் நயினார் அண்ணன் சொன்ன அதே மேட்ரை நாசூக்கா வேற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. முதல் அவர் உண்மையில அவர் எப்படி சொல்லியிருப்பாப்புல தெரியுமா? சொல்ல முடியாது. அவரு இன்னும் அந்த சினிமா இதுல இருந்தே வரல, ஹீரோ ஹீரோயின் அதுலயே இருக்கிறாப்புல. அந்த ஹீரோ ஹீரோயின் எல்லாம் விட்டு வெளியில வரணும் முதல்ல அவர் அப்படின்னு இருப்பார். உண்மையில அவர் பேசுறது என்ன பேசுறாருன்னு அவங்க யோசிக்கவே டைம் ஆகும். ஆனா நயினார் அண்ணன் இந்த வேலையை பார்த்து உண்மையில நீங்க எலெக்ஷன் வேலையை பாக்குறீங்களா, இல்ல த்ரிஷா வீட்டுல யாரு வர்றா போறா அதை மட்டும் பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? வாட்ச்மேனா நீங்க த்ரிஷா வீட்டுக்கு அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்க சார். இப்ப த்ரிஷாவே கேக்குது, என் பிரச்சனையை பத்தி உனக்கு என்னையா, உன் வேலை என்ன? நான் ஏதாச்சும் எலெக்ஷன்ல போட்டி போடுறேன்னா, நான் கேம்பெயின் பண்றேன்னா, இல்ல நான் அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஏதாச்சும் பண்றேன், எதுக்கு என்னைய இழுக்கிற நீ தேவையில்லாம அப்படின்னு அவங்க எல்லாம் கேட்டு, அப்படியெல்லாம் கேட்டு கூட புத்தி வரலையா. அண்ணாமலைன்னு சொல்லி வானதி அக்கா சொல்லிதான் புத்தி வந்துச்சு. நாங்க யாரையும் வந்து தேவையில்லாம எவ்வளவு பெரிய உண்மையில சில்லற பொறுக்கித்தனமா ஒரு இல்லை சார் இப்படி பேசுறீங்களா அப்படித்தான் பேசுவாங்க. உங்களை எந்த அளவுக்கு வச்சிருந்தாங்க பண்ணையாரு, நல்ல மனுஷன், பாசாக்கால இருந்தாலும் தன்மையான மனுஷன். ஆனா அந்த தன்மையான மனுஷன் அடியில இப்ப அழுகி போயில இருக்கிறாப்புல, உள்ளுக்குள்ள எண்ணத்தை வந்து உருட்டி தள்ளினாங்கன்னு தெரியலையே, அது வேலையை காமிக்குது. பரவாயில்ல, இனிமேலாவது போறப்ப தெரியாம பேசிட்டேன், நல்லா பிட்டு பரீட்சைக்கு பிட்டு எடுத்துட்டு போற பையன் அந்த பிட்டை வந்து எப்படியாச்சும் எழுதி ஆகணும்னு சொல்லி யாருக்கும் தெரியாம எழுதுவான் பத்தியில, அதே மாதிரியே என்ன பேசணுமோ அதை பேசிட்டிய, எப்படி சொல்லணுமோ அதை டெலிவரும் பண்ணிட்டிய. ஒரே ஒரு வரி தான் இருந்தாலும் எந்நேரமும் நீங்க அதை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஃபீல். உண்மையில அப்படி இல்லாம நயினார் அண்ணன் எப்பயும் போல நல்லபடியா இருக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் தேவை. இனிமே பேசுறப்ப, ஏன்னா சின்னதா ஒரு வார்த்தையை விட்டாலும் ஊர் சேர்ந்து அடிக்கும். நிஜமா சார், ஊர்வலமா கூட்டி போயிட்டு அடிப்பாங்க. நீங்க வேண்டாம், இந்த வடிவேலு விடுவாப்புல விழுந்தனே, எல்லார் காலிலையும் விழுந்தனே, அப்படி விழுந்தாலும் கொஞ்சம் கூட வந்து அவங்க கவலையே பட மாட்டாங்க. பார்த்துங்க, உருவிடுவாங்க எல்லாத்தையும். பார்த்து பத்திரம். நன்றி.